அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நடராஜன், பிசிசியன். டயபெட்டிக் விழிப்புணர்வு தகவல்கள் தர்றதுக்காக இந்த காணொளி. சர்க்கரை நோய் விழிப்புணர்வு தகவல்களை வந்து நான் ஒரு 6 தலைப்புகளில் தரலாம்னு நினைக்கிறேன். முதல் தலைப்பு வந்து சர்க்கரை நோயும் உணவு பழக்கங்களும். ஒரு இருதய நோயாளிக்கு ஒரு மருத்துவர் அறிவுரை சொல்லும் பொழுது அவர் எந்த அளவுக்கு உடற்பயிற்சி செய்யக்கூடாது, கடினமான உழைப்பு செய்யக்கூடாது, வெயிட்டு தூக்கக்கூடாது, மாடிப்படியில் வேகமாக ஏறக்கூடாது, அந்த மாதிரி உடல் உழைப்பு சம்பந்தமாக அறிவுரை சொல்கிறாங்களோ, அதே மாதிரி ஒரு ஆஸ்துமா நோயாளிக்கு தூசி உள்ள இடத்துல ஒர்க் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னும், இந்த வீட்டில் ஒட்டடை சுத்தம் பண்ணுறப்போ கொஞ்சம் தள்ளி போயிடணும் அப்படின்னு அறிவுரை சொல்கிற மாதிரி சர்க்கரை நோயாளிக்கு ஒரு உணவு பழக்கங்களை பற்றிய விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். சர்க்கரை நோயை உணவு பழக்கங்களை மாற்றாமல் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப முடியாத விஷயம் அது. ஏனென்றால் சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சர்க்கரை நோய் வந்து உணவு சம்பந்தப்பட்ட ஒரு வியாதி அது. ஏன் அப்படின்னா, சர்க்கரை நோய் என்கிறது வந்து நம்ம தானிய உணவுகளிலும் மற்ற உணவுகளிலும் இருக்கிற சர்க்கரையை நம்ம உடம்பு டீல் பண்ணுறதுல பிரச்சனை. ஒன்று டீல் பண்ணுற நபர் லீவ்ல போயிட்டார், இல்லைன்னா சோம்பேறி ஆயிட்டார். அந்த நம்ம உடம்புல இருக்கிற சர்க்கரையை டீல் பண்ணுற நபர் பேர் இன்சுலின். ஒன்றும் அவர் சரியாக சுரக்க மாட்டேங்கிறார் தேவையான அளவு, இல்லைன்னா சுரந்தாலும் சோம்பேறி ஆயிட்டார், வேலை செய்ய மாட்டேன்றார். ஸோ நம்ம வெளிப்புறத்துல இருந்து தானிய அளவுகளை வந்து நிறையா கொடுத்தா அதை டீல் பண்ணுற நபர் இல்லாதனால அந்த தானியத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு உடம்புல ரத்தத்தில் கலந்து ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கு. நம்ம சர்க்கரை நோயாளிகளை என்னுடைய உணவு பழக்கங்களை பற்றி நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறது என்னன்னா, 70% சர்க்கரை நோயாளிகளுக்கு தான் தன்னுடைய உணவு பழக்கத்தை மாற்றிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இருக்கிறது இல்லை. அவங்களுக்கு சரியாக சொல்லித்தரல, அவங்களும் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு சர்க்கரை நோய் வந்து உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிற விஷயமும் தெரியறது இல்லை. மீதி 30% சர்க்கரை நோயாளிகள் உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. இன்னும் ஓரளவுக்கு ரொம்ப சின்ன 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 விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் சரியா சொல்றாங்களா அப்படின்னா தெரியாது. இப்போ சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, நீங்க சர்க்கரை இருக்கு இல்லையா உங்களுக்கு, அதனால நீங்க என்ன மாதிரியான உணவு மாறுதல், என்ன உங்க சாப்பாட்டுல என்ன மாதிரி மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா, நான் ஸ்வீட்டு, கிழங்கு, இந்த பழ வகையெல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டேன் சார் அப்படிம்பாங்க இந்த 30% பேர் மட்டும். ஓகே, வேற சாப்பாட்டுல சாப்பாடு எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிடுவேன். ஆனால் இந்த இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள், மற்ற கூல்ட்ரிங்க்ஸு, இது இந்த மாதிரி ஐட்டங்களை இப்போ நான் கம்மி பண்ணிப்பேன். சில சமயத்தில் நான் சாப்பிடாம விட்டுருவேன். இதுதான் சார் நான் செய்கிற சர்க்கரை நோய் மருத்துவத்தில் என்னுடைய உணவு கட்டுப்பாடு. இந்த 30% பேர் சொல்லுவாங்க. இந்த 30 பேர்த்துல வந்து இந்த ஒரு 5% பேருக்கு வந்து மட்டும்தான் ஓரளவுக்கு ஒரு தெளிவாக தெரியும். சாப்பாடை வந்து நம்ம கரெக்ட் தானியத்தை எவ்வளோ எடுத்துக்கணும், பருப்பு வகைகள்னா என்ன, கொழுப்பு வகைகள்னா என்ன, தானியம்னா என்னங்கிறது வந்து இந்த மொத்தம் 100 பேரை எடுத்துக்கிட்டா 5 பேர்த்துக்கு மட்டும்தான் தெளிவாக தெரியுது. மீதி 95 பேர்த்துக்கு வந்து சுத்தமாக தெரியறதே இல்லை. அதை என்னால் 100% ப்ரூவ் பண்ண முடியும். இதை நீங்களும் எப்படி ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா, எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு 10 பேரை எடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச தானியம் ஒரு 10 ஒரு 5 சொல்லுங்க அப்படின்னா, 10ல் ஒரு 5 பேராவது ஃபஸ்ட்டு தட்டைப்பயிறு அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. தட்டைப்பயிறுங்க, பச்சை பயிறு அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அதாவது பயிறு வகைகளை அவங்க தானியத்தில் சேர்த்துருவாங்க. தானியம்னா என்ன அப்படின்னு தெரியறதில்ல. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு என்னுடைய சர்க்கரை நோய் விழிப்புணர்வு தகவல்கள் வந்து ஃபஸ்ட்டு தர்றது வந்து மக்களுக்கு என்ன புரியணும் அப்படின்னா, எது தானியம்? தானியம்தான் முக்கால்வாசி உணவு. நம்ம தென்னிந்தியாவில் இருக்க சாப்பாட்டில் வந்து முக்கால்வாசி வந்து நம்ம தானியத்தை தான் ரொம்ப முக்கியமாக சாப்பிட்றோம். ஸோ இந்த தானியம்னா என்னன்னே தெரியாம, அப்புறம் எப்படி நான் தானியத்தை குறைக்க சொல்றது? ஸோ தானியம் என்றால் என்ன, எது தானியம் அப்படிதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் கேள்வி. ஸோ இதில் எது கரெக்டுன்னா, அரிசி, கோதுமை, கம்பு, வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, இந்த ஐட்டங்கள் மட்டும்தான், இந்த இது மட்டும்தான் தானியங்கள். இந்த வகைகளை மட்டும்தான் நீங்க மிக குறைவான அளவுல சேர்த்துக்கணும். சாப்பிடாம இருக்கக்கூடாது, பட் குறைவான அளவுல சேர்த்துக்கணும். அது எப்படி சார் சாப்பிடணும் ஆனால் குறைவான அளவுல சாப்பிடணும் அப்படின்றீங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது? எனக்கு சரியா புரியல. ஏன் விட்டுறக்கூடாதா? அது சுத்தமாகவே தானியம் இல்லாமல் சாப்பிடக்கூடாதா, இருக்கலாமா அப்படின்னு. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு ரூமுக்கு ஒரு 10க்கு 10 உள்ள ரூம் எடுத்துக்கோங்களேன். அந்த ரூம்ல வந்து லைட் வேணும், ஒரு ஒரு 40 வாட்ஸ் லைட் வேணும். இல்லைன்னா ஒரு நீங்கள் 2 லைட் போட்டு ரொம்ப பிரைட்டாக ஷோரூம் மாதிரி வைக்கணும் அப்படின்னா கூட ஒரு 80 வாட்டில் 2 போடலாம், இல்லைன்னா ஒரு 100 what light கூட போடலாம். நான் 5000 வாட் லைட்டில் வந்து ஒரு 3 லைட் போட்டு வச்சுருக்கேன் ஒரு ரூம்குள்ள, 10க்கு 10 ரூமில் அப்படின்னா அது கரெக்டாக? அந்த ரூமுக்கு அவ்வளோ வெளிச்சம் தேவையா? தேவையில்லை இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம உடம்புக்கு தானிய உணவு தேவை. ஆனால் நம்ம தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றோங்கிறது தான் உண்மை. ஆக்சுவலாக நம்ம தானிய உணவுகளை நம்மளுடைய தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றோம், அதை குறைக்க ட்ரை பண்ணணும். இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் கேள்வி. ஸோ தானியம் என்றால் என்ன? எது தானியம்? தானியம் என்பது அரிசி, கோதுமை, கம்பு, வரகு, சோளம். இதில் எது வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ மத்தியானம் வந்து நீங்கள் டெய்லி அரிச்சோறு சாப்பிடணும்னு இல்லை, கம்பு சோறு சாப்பிடலாம், வரகு சோறு சாப்பிடலாம், சோளச்சோறு சாப்பிடலாம்.
இன்னொரு ரொம்ப முக்கியம் என்னன்னா, மக்கள்கிட்ட இருக்கிற பெரிய தவறான கான்செப்ட், கோதுமை சாப்பிட்டா சர்க்கரை குறைஞ்சு போயிடும். கோதுமையும் ஒரு தானியம் தான். கோதுமை சாப்பிட்டா சர்க்கரை குறையும்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. கோதுமையும் ஒரு தானியம் தான். கோதுமை அதனால சப்பாத்தி சாப்பிட்டா சர்க்கரை குறைஞ்சு போயிடும்னு நைட்ல வெறும் சப்பாத்தி தான் சார் சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நான் இங்க வலியுறுத்த விரும்புறேன். 100க்கு ஒரு 80% சர்க்கரை நோயாளிகள் தன்னுடைய சாப்பாட்டுல நீங்க மாத்திக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க சர்க்கரை வியாதி இருக்கே, நீங்க என்ன வகையான உணவு பழக்கத்தை வந்து மாத்திக்கிட்டீங்க, மற்றவங்களுக்கு சர்க்கரை இல்லாதவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் சாப்பிட்ற விஷயத்துல என்னத்தை மாத்திக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டோம்னா, அவங்க சொல்ற ஒரே பதில் வந்து அவங்க செய்யற பெரிய தியாகம் எந்த மாதிரி மாத்திக்கிறாங்க அப்படின்னா, நான் காலையில அரிச்சோறே சாப்பிட மாட்டேன் சார், காலைல அரிச்சோறு சுத்தமா சாப்பிட்றது இல்ல, டிஃபன்னா எனக்கு புரியலீங்களே, இட்லி தோசை அந்த மாதிரி ஐட்டம் தான் சார், நான் அரிச்சோறு காலைல சாப்பிட மாட்டேன். ஓ, இட்லி எதுல செய்யறாங்க? இட்லி அரிசியில தான், தோசை அரிசியில தான். அப்ப காலையில அரிசி தானே சார் சாப்பிட்றீங்க? பட் சோறா சாப்பிடல சார், அதை இட்லியா தானே சாப்பிட்றோம். அப்பதான் அவருக்கு கொஞ்சம் லைட்டா புரிய வரும், ஓ நம்ம காலையிலையும் அரிசி தானே சாப்பிட்றோம் அப்படிங்கிற அது வந்து அப்பதான் அவருக்கு புரிய வரும். இன்னொன்று வந்து, நான் நைட்டு வந்து அரிசியெல்லாம் சாப்பிட மாட்டேன் சார், ஒன்லி சப்பாத்தி இல்லைன்னா 2 தோசை 2 இட்லி அவ்வளோதான். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அரிசியை சோறா செஞ்சு சாப்பிட்றப்ப, சாதமாக சமைச்சு சாப்பிட்றப்போ சுகர் ஏறிடுது. ஆனால் அதையே இட்லியா செஞ்சு சாப்பிட்டா, இல்லை கோதுமையே சப்பாத்தியா செஞ்சு சாப்பிட்டா சுகர் குறையுது. ஒரு மிக தவறான கருத்து. மக்கள்கிட்ட ரொம்ப மாற்ற வேண்டிய கருத்து இது ஒன்று. அதனால மக்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் சொல்ற வந்து தானிய உணவு என்றால் என்ன, இந்த தானிய உணவை வெகுவா குறைச்சிருங்க. அதை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை நான் சொல்லித்தர்றேன் அடுத்த வீடியோவில். நன்றி.